Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஆமீன். நீங்கள் ஒருவேளை உங்கள் மனசில் நிறைய காரியங்களை குறித்து யோசிச்சிட்டே இருக்கீங்களா? இதை செய்யணும், அதை செய்யணும், இதை எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லி பல காரியங்களை குறித்து யோசிச்சிட்டே இருக்கீங்களா? சரி, நீங்கள் யோசிக்கிற காரியத்தையெல்லாம் செய்து முடிக்க முடியுதா? இல்லை முடிக்க முடியாமல் போகுதா? நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, நான் யோசிக்கிறதெல்லாம் என்னால் செய்யவே முடியல, ஏதோ தடைபட்டு தடைபட்டு போகுது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி இந்த மாதிரி நிலைமையில இருக்கீங்களா? இதனால் மனசுக்குள்ளே ஒரு சோர்வும் வந்துடுச்சா? கடந்த காலத்தில் நீங்கள் யோசித்தது நினச்சதை செய்ய முடியாமல் தடுமாறுறீங்களா? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய செய்கைகளை என்னிடத்தில் ஒப்புவித்திடு, அப்பொழுது உன்னுடைய யோசனைகள் எல்லாமே உறுதிப்படும், அந்த காரியங்கள் ஜெயமாகும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஒருவேளை நீங்கள் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து நானே இதெல்லாம் செய்திடுவேன், என்னால் இதெல்லாம் செய்து முடிக்க முடியும் உங்கள் அப்படின்ட்டு உங்கள் சுய பலனையோ உங்கள் சுய திறமையோ சார்ந்து கொள்ளாமல் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துடுங்க. ஆண்டவரே, நான் இப்படி ஒரு காரியத்தை நினைக்கிறேன், என்னோட பலத்தால் இதை செய்ய முடியாது, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, நான் இப்படி யோசிக்கிறேன், உமக்கு இது சித்தமானா இதை செய்து முடிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு கேட்கணும். ஆண்டவரிடத்துல நம்முடைய செய்கைகளை ஒப்புவித்து அவரை சார்ந்து கொள்ளணும். அப்படி சார்ந்து கொண்டீங்கன்னா காரியங்கள் வாய்க்கும். ஆண்டவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அதற்கான வழிகளும் திறக்கப்படும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நான் நினைக்கிற விரும்புகிற காரியத்தை உங்களிடத்துல ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் அதை வாய்க்க பண்ணுகிற தேவனப்பா. இன்றைக்கு நாங்கள் நினைக்கிற வாஞ்சிக்கிற காரியங்களை வாய்க்க பண்ணி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.